தாய்லாந்து கம்போடியா பார்டர்ல ஒரு சின்னதா ஆரம்பிச்ச விஷயம் இப்போ ஒரு பெரிய சர்வதேச பிரச்சனையா வெடிச்சிருக்கு. அங்க ஒரு இந்து கடவுள் சிலை உடைக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த சம்பவத்துக்கு பின்னால என்ன நடந்தது, இது என்னென்ன கேள்விகளை எழுப்புதுன்னு நாம இப்போ விரிவா பார்க்கலாம். தாய்லாந்து கம்போடியா எல்லையிலிருந்து ரொம்பவே அதிர்ச்சிகரமான காட்சிகள் வருது. இந்த ஒரு வரிதாங்க இப்போ சோஷியல் மீடியாவையே ஒரு புயல் மாதிரி தாக்கிட்டு இருக்கு. பல வருஷமா இருந்த ஒரு எல்லை பிரச்சனைக்கு ஒரே ஒரு வீடியோ மூலமா மறுபடியும் உயிர் வந்திருக்கு. இதனால ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல டென்ஷன் உச்சக்கட்டத்துக்கு போயிருக்கு. சரி, இவ்ளோ பிரச்சனைக்கு காரணமான அந்த வீடியோல அப்படி என்னதான் இருக்கு? வாங்க பார்க்கலாம். சோஷியல் மீடியாவுல ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல தாய்லாந்து ராணுவ வீரர்கள் பிரச்சனைக்குரிய ஒரு எல்லை பகுதியில இருந்த ஒரு பெரிய சிலைய உடைக்கிற மாதிரி காட்சிகள் இருக்குன்னு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஒரு புனிதமான சின்னத்தையே ராணுவ வீரர்கள் இப்படி சேதப்படுத்துறது தெளிவா தெரியுது. இந்த ஒரு காட்சி தான் இப்போ ரெண்டு நாடுகளோட உறவுலையும் ஒரு பெரிய விரிசலை உண்டாக்கியிருக்கு.
இப்ப இந்த முழு சர்ச்சைக்கும் மையப்புள்ளியா இருக்கிற அந்த சிலைய பத்தி பாப்போம். அத பார்க்க ஒரு சாதாரண சிலை மாதிரி தெரியலாம். ஆனா அதுக்கு பின்னால ரெண்டு நாடுகளோட வரலாறு, கலாச்சாரம் எல்லாமே அடங்கியிருக்கு.
அது ஒரு இந்து கடவுளோட சிலைன்னு சொல்லப்படுது. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில ஏற்கனவே ஏகப்பட்ட கலாச்சார, அரசியல் ரீதியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதுல இந்த சிலை விவகாரம் எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி ஆயிடுச்சு. வருஷக்கணக்கா இருக்கிற எல்லை பிரச்சனைகள்ல இந்த மாதிரி கலாச்சார சின்னங்கள் எப்போதுமே மக்களோட உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா மாறி
பாருங்க, சம்பவம் ஒண்ணுதான், ஆனா கதை ரெண்டு. இந்த விஷயத்தை பத்தி தாய்லாந்து என்ன சொல்லுது, கம்போடியா எல்லாம் சொல்லுதுன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
ஒரு பக்கம் கம்போடியா ரொம்ப கோவமா இருக்காங்க. இது எங்களோட கலாச்சாரத்தையும் மதத்தையும் அப்பட்டமா அவமானப்படுத்துற செயல் அப்படின்னு கடுமையா கண்டிக்கிறாங்க. ஆனா தாய்லாந்து பக்கம் என்ன நடக்குது? ஒரு பெரிய அமைதி. இன்னும் முழுமையான விவரம் எதையுமே அவங்க வெளியிடல. இந்த அமைதிக்கு என்ன அர்த்தம்? அவங்க இந்த விஷயத்த ரொம்ப கவனமா கையாள்றாங்களா, இல்ல எதையாவது மறைக்க பாக்குறாங்களா? இந்த கேள்விதான் டென்ஷனை இன்னும் அதிகமாக்குது.
பார்டர்ல நடந்த இந்த ஒரு சின்ன சம்பவம் இப்போ இன்டர்நெட் மூலியமா நம்ம எல்லாரோட போன் ஸ்கிரீனுக்கும் வந்தாச்சு. இதோட தாக்கம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அந்த வீடியோ ஆன்லைன்ல பரவுனது தான் தாமதம். மக்கள் மத்தியில பயங்கர கோவத்தை கிளப்பிருச்சு. ரெண்டு நாட்டு மக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காரசாரமா விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏற்கனவே இருந்த டென்ஷனை இன்னும் அதிகமாக்கியிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன வீடியோ கிளிப் ரெண்டு நாடுகளோட உறவையே எப்படி ஆட்டி பாக்குதுன்னு.
இந்த முழு சம்பவமும் நமக்கு நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்குது இல்லையா? எல்லை பிரச்சனைகள், நம்ம கலாச்சார சின்னங்களோட முக்கியத்துவம், அப்புறம் இந்த சோஷியல் மீடியாவோட பவர், இது எல்லாத்தையும் பத்தி நாம யோசிச்சே ஆகணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு நாடு எப்படி நடந்திருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு நாட்டோட கலாச்சார சின்னங்களை மத்தவங்க மதிக்க வேண்டியது எவ்வளோ அவசியம்? இந்த சம்பவம் பத்தி உங்க கருத்து என்ன? மறக்காம சொல்லுங்க.